TamilCinemaNew.in.
ரசிகர்களால் தல என்று அழைக்கப்படும் நடிகர் அஜித் ஒரு சிறந்த நடிகர் மட்டுமின்றி மிகச்சிறந்த மனிதநேயம் மிக்கவர் என்று சொல்லும் நடன இயக்குனர் கலா, தன்னை விட வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பதில் அவர் எப்போதுமே தலைதான் என்கிறார். அவர் என்னுடைய மாணவன் என்பதில் எனக்கு ரொம்ப பெருமை. எந்த வருடம் எந்த மாதம் என்பது எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு வியாழக்கிழமை தினத்தில் அஜித் என்னுடைய வீட்டிற்கு வந்து என் காலில் விழுந்து வணங்கி என்னிடம் நடனம் கற்றுக்கொள்ள தொடங்கினார். இப்போது மிக உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் குணத்தால் அவர் மாறவே இல்லை. அப்போது பார்த்த போலவே இப்போதும் இருக்கிறார். அவருடன் 5 நிமிடம் பேசினாலே மனம் அந்த அளவிற்கு அமைதி அடையும் என்று தெரிவித்துள்ளார் நடன இயக்குனர் கலா.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.